ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களை, இன்றைக்கு நம்முடைய திரு அவை ரொம்ப அழகான விழா, மகதலா மரியாள் விழாவை கொண்டாடுகிறது. அன்பு எங்குள்ளதோ அங்கு இறைவன் இருக்கிறார். இறைவன் எங்கு இருக்கின்றாரோ அங்கு மகிழ்ச்சி இருக்கிறது. மகிழ்ச்சி எங்கு இருக்கின்றதோ அங்கு அன்பு நிறைவாக்கப்படுகிறது. அன்பு எங்குள்ளதோ அங்கு இறைவன் இருக்கிறார். இறைவன் எங்கு இருக்கின்றாரோ அங்கு மகிழ்ச்சி இருக்கிறது. மகிழ்ச்சி எங்கு இருக்கின்றதோ அங்கு அன்பு நிறைவாக்கப்படுகிறது. அன்பு செய், பின்பு எல்லாம் செய். புனித அகஸ்தருடைய வார்த்தைகள். மகதல மரியாள் இயேசுவிடம் கொண்டிருந்த ஆழமான அன்பு, தனிப்பட்ட அன்பு, the total love on Jesus, the master, the teacher, the preacher. முழுமையாக மகதல மரியாள் இயேசுவை அன்பு செய்கிறாள். That is a beauty of Mary Magdalene. The love, the love on Jesus. இவர்தான் எனக்கு எல்லாமே, இவரை தவிர வேறு யாரும் இல்லை என்று the total the love. Love என்பது கிரேக்க வார்த்தையில் அகாப்பே என்று சொல்வார்கள். அகாப்பே என்றால் the total love, முழுமையான அன்பு இல்லையா? சிலுவை அடியில் தொங்கிக் கொண்டிருந்த போது மரியாவும் இருந்தார், மரியாவின் சகோதரியும் இருந்தார், பிறகு மகதலா மரியாவும் இருந்தார். அப்படி என்றால் மகதலே மரியாள் இயேசு மேல் கொண்ட அன்புதான் சிலுவையின் அடியில் நிற்கிறார். பாவியாகிய ஒரு பெண், பாவியா வரலாறும் இப்படியும் சொல்கிறது, பாவியாக இருந்தார், ஆண்டவர் மனமாற்றினார். ஆக இதில் என்ன பியூட்டினா, மரியா மகதலே மரியாவுடைய பியூட்டி என்னன்னா, உயிர்ப்பின் அந்த அறிவிப்பை முதன் முதலில் அறிவிக்கப்பட்டது ஒரு பெண்ணுக்கு தான், மரியா மகதலே தான். ஆகையில இயேசுடைய உயிர்ப்பே முதன் முதலில் அறிவிக்கப்பட்டது மரியா மகதலே தான். அவ்வளவு அன்பு இயேசு கொண்டிருந்தது. அதனால தன்னையே வெளிப்படுத்துகிறார். இயேசுவின் மேல் கொள்ளுகிற அன்புதான் ஆண்டவரே வெளிப்படுத்துகிறார். இது ரொம்ப முக்கியம். நாம் இயேசு மேல் எவ்வளவு அன்போ ஆண்டவர் வெளிப்படுத்தி கொண்டே இருப்பார். லைஃப் ஆஃப் கிரைஸ்ட் என்ற ஒரு ஆங்கில புத்தகம் இருக்கிறது. எழுதியது பேராயர் ஃபுல்டன் ஜே ஷீன். பயங்கரமான பிரபலமான எழுத்தாளர், ஆயர், பேச்சாளர். அவர் அழகாக சொல்லுகிறார், The birth of Christ was first announced to the virgin woman. The birth of Christ was first announced to the virgin woman, and the, the resurrection of the Christ was first announced to the fallen woman.
பேராயருடைய வார்த்தை. தமிழ் என்ன? இயேசு முதன் முதலில் அந்த அறிவிக்கப்பட்டது, பிறப்பு முதன் முதலில் அறிவிக்கப்பட்டது ஒரு கன்னியான பெண். ஆனால் இயேசு உயிர்ப்பு முதன் முதலில் அறிவிக்கப்பட்டது ஒரு பாவியாகிய பெண். எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது. ஆக அன்புக்குரிய பாவம், பலவீனம், புண்ணியம் இதெல்லாம் தாண்டி இயேசு மேல் கொள்கின்ற அன்புதான் நமக்கு மிகப்பெரிய விஷயம். ஆக இன்றைய நாளுடைய சிந்தனை விழா மரிய மகதலால் விழா விழா நமக்கு என்ன? இயேசுவின் மேல் கொள்கின்ற அன்புதான் மிகப்பெரிய வாழ்வு சக்தி. அதான் மரியா மகதலா. மரியா மகதலா என்றாலே இயேசு மேல் கொள்கின்ற அன்பு. The beautiful, the total, the selfless to core to the love of Jesus. ஆக இயேசுவின் மேல் அன்புதான் அவர் தன்னையே வெளிப்படுத்துகிறார். மரிய மகதலாவுடைய பரிந்துரையில் மரிய மகதலுடைய திருவிழா நம்ம எல்லோருக்கும் செய்து தனிப்பட்ட முறையில் இயேசு மேல் கொள்கின்ற அன்பு ஆசீர்வாதமாக மாறும். ஆக ஆண்டவருடைய ஆசீர்வாதம், ஆண்டவருடைய அருள், ஆண்டவருடைய ஆற்றல், ஆண்டவருடைய சக்தி என்றால் நாம் இயேசுவின் மேல் தனிப்பட்ட அன்பு. இந்த திருப்பலிக்கு வரும் இல்லையா, இது இயேசுவின் மேல் கொள்கின்ற அன்பு. ஆக இன்னும் ஆழப்படுத்துவோம், இன்னும் அதிகப்படுத்துவோம். இயேசுவின் அன்பே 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 அன்புதான் நமக்கு எல்லாமே என்று அந்த மகிழ்வோடு அருளோடு இந்த நாளுடைய திருவிழாவை நம் வாழ்வில் கொண்டாடுவோம். ஆண்டவர் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.